தனுராசி நேயர்களே, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், 9 பாதங்கள் கொண்ட தனுராசி அக்னிராசி, யுத்த ராசி. இந்த ராசியின் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இந்த ராசி குருவினுடைய நேரடி பார்வையில் 7ஆம் பாவம் கொண்டு ராசி புனிதமாகிறது. இவர்கள் எண்ணங்கள் மிகச்சிறந்த எண்ண ஓட்டங்களை கொண்டதாக இருக்கும். இவர்களின் வாழ்வில் எல்லா நன்மைகளும் வந்து சேரக்கூடிய வருடம் இது. எண்ணிய காரியங்கள் சித்தியாகும். வீட்டில் திருமண பேச்சுக்கள், நீண்ட தூர யாத்திரைகள், பிள்ளைகள் வழி நல்ல செய்திகள், அவர்களின் படிப்பில் முன்னேற்றம், கல்யாணமாகாத இளைஞர்கள், பெண்கள் அவர்களுக்கு திருமண பேச்சுக்கள் முடிவாகும். எல்லாம் இந்த ஆண்டில் மிகச் சிறப்பாகவே நடைபெறும். என்றாலும் 3இல் இருக்கும் ராகு எல்லா காரியங்களிலும் நல்ல முயற்சியையும் அதற்கான வெற்றியையும் தருவார். 4இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதாலும் சிறு சிறு மன உளைச்சல்களும் மன தாங்கல்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அம்மாவின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புண்டு, கவனம் தேவை. 8ஆம் அதிபதியான சந்திரன் 6இல் இருப்பதால் உடல் நலனில் வயிறு கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. 9இல் இருக்கும் கேது சில சில காரிய தடைகளையும் தெய்வ வழிபாடுகளையும் தர அதிக வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தந்தை நலனிலும் அக்கறை தேவை. இருந்தாலும் இந்த தனுராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும் என்பது நிச்சயம்.